ஒரு நாள் ஒரு சிறுவன் பள்ளியிலிருந்து வீட்டிற்கு வந்தான். அவனது கையில் ஒரு மூடிய கடிதம். அதை தன் தாயிடம் கொடுத்து, ஆசிரியர் இதை உங்களுக்கே தனிப்பட்ட முறையில் கொடுக்கச் சொன்னார் என்று சொன்னான். அம்மா மெதுவாக கடிதத்தை திறந்தாள். படிக்க ஆரம்பித்தவுடன் அவளது கண்கள் கண்ணீரால் பெருக்கின. அவள் அந்த கடிதத்தில் இருந்த செய்தியை சிரிப்போடு தனது மகனுக்காக சத்தமாக வாசித்தாள். உங்கள் மகன் ஒரு மேதை. இந்த பள்ளிக்கு அவனுக்கு தேவையான அளவுக்கு அறிவையும் திறமையையும் வளர்க்கக்கூடிய ஆசிரியர்கள் இல்லை. தயவு செய்து அவனுக்கு தாங்களே கல்வி வழங்குங்கள். பல ஆண்டுகள் கழித்து அந்த சிறுவன் இப்போது பிரபலமான கண்டுபிடிப்பாளராகவும் விஞ்ஞானியாகவும் வளர்ந்த பின்னர் தன் தாயாரின் நினைவுகளோடு தன் பழைய உடைமைகளை ஆய்ந்து கொண்டிருந்தான். ஒரு மேசை பெட்டியில் அழகாக மடிக்கப்பட்டிருந்த அந்த கடிதத்தை மீண்டும் கண்டான். அதை திறந்து படித்தபோது அதில் உண்மையான செய்தி இவ்வாறு இருந்தது. உன் மகன் மனநலம் குன்றியவன். இனி அவனை எங்கள் பள்ளியில் தொடர்ந்து சேர்க்க இயலாது. அவன் வெளியேற்றப்படுகிறான். அந்த நேரத்தில் அவர் தனது நாட்குறிப்பில் இவ்வாறு எழுதினார். தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு மனநலம் குன்றிய குழந்தை. அவனது தாயின் அன்பும் நம்பிக்கையும் அவனை நூற்றாண்டின் மேதையாக மாற்றின.